வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 21ஆம் தேதி பாரம்பரிய நடைமுறைகளுடன் நாடாளுமன்றம் கூடும் என அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பிரதமர் பதவி யாருக்கு என்பது தொடர்பில் கேள்வி. வரலாற்றில் சுமார் 6 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக பதிவு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் ஊடாக நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசம். புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை குறித்து விசேட அறிவிப்பு. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பிதம். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் தேசிய மக்கள் சக்தி 3/2 பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்றுள்ளது. விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் கட்சியொன்று 3/2 பெரும்பான்மையை பெற்றமை இதுவே முதற் தடவையாகும். இதற்கமைய தேசிய மக்கள் சக்தி 141 ஆசனங்களையும் தேசிய பட்டியல் மூலமாக 18 ஆசனங்களையும் பெற்றுக் கொண்டுள்ளது. இதன்படி இக்கட்சி மொத்தமாக 159 ஆசனங்களை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி 35 ஆசனங்களையும் தேசிய பட்டியல் மூலம் 5 ஆசனங்களையும் பெற்று மொத்தமாக 40 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி 7 ஆசனங்களை பெற்றுக் கொண்டதுடன் தேசிய பட்டியல் ஊடாக ஒரு ஆசனத்தை பெற்றுக்கொண்டு மொத்தமாக 8 ஆசனங்களை பெற்றுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணி 3 ஆசனங்களை பெற்றுக் கொண்டதுடன் தேசிய பட்டியல் ஊடாக 2 ஆசனங்களை பெற்று புதிய ஜனநாயக முன்னணி 5 ஆசனங்களை பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2 ஆசனங்களையும் தேசிய பட்டியல் ஊடாக ஒரு ஆசனத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3 ஆசனங்களை மாத்திரமே பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 2 ஆசனங்களையும் தேசிய பட்டியல் மூலம் ஒரு ஆசனத்தையும் பெற்றுள்ளதுடன் மொத்தமாக 3 ஆசனங்களை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை எதிர்வரும் திங்கட்கிழமை நியமிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. இதன்படி 25 பேருக்கும் குறைவான அமைச்சரவை ஒன்று நியமிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஜனதா விமுக்தி பெரமுனவின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அறிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் பதிவான வாக்குகளில் 6,67,240 வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க அறிவித்துள்ளார். இதன்படி தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வாக்காளர்களின் எண்ணிக்கை 1,71,40,354 என குறிப்பிட்ட அவர், வாக்களித்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 1,18,15,246 எனவும் செல்லுபடியான வாக்குகளின் எண்ணிக்கை 1,11,48,006 எனவும் தெரிவித்துள்ளார். இதன்படி நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 6,67,240 ஆகும். இதேவேளை இத்தேர்தல் வரலாற்றில் அமையப்பெற்ற மிகவும் அமைதியான தேர்தல் என பெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி அறிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டிற்கான பொது தேர்தலில் 20 பெண்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுள் பெரும்பாலான பெண்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் கொழும்பு மாவட்ட பட்டியலில் இருந்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஹரிணி அமரசூரிய கடந்த பொது தேர்தலின் போது தேசிய பட்டியல் ஊடாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்டத்தில் சமன்சலி குணசிங்க, பதுளை மாவட்டத்தில் அம்பிகா சாமுவேல், நிலந்தி ஹோட்டஹச்சி, களுத்துறை மாவட்டத்தில் ஒஷானி உமங்கா, மாத்தறை மாவட்டத்தில் சரோஜா போல்ராஜ், இரத்னபுரி மாவட்டத்தில் நிலுஷா கமகே, கேகாலை மாவட்டத்தில் சாகரிகா அதாவது, புத்தளம் மாவட்டத்தில் ஹரிணி விஜயசிங்க, மொனராகலை மாவட்டத்தில் சதுரி கங்கானி, கண்டி மாவட்டத்தில் துஷாரி ஜெயசிங்க, காலி மாவட்டத்தில் ஹசர லியனகே, மாத்தளை மாவட்டத்தில் தீப்தி வாசலகே, யாழ் மாவட்டத்தில் ராசலிங்கம் வெண்ணிலா ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் சார்பில் கண்டி மற்றும் மாத்தளை மாவட்டத்தில் பிரதிநிதித்துவம் செய்த 2 பெண்களும் தெரிவு செய்யப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு செல்லவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியெல்லவின் மகளான சமிந்திரனி கிரியெல்ல, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன ஆகியோரும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொதுத் தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் 10வது நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட புதிய நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. சுமார் 160க்கும் மேற்பட்ட புதிய உறுப்பினர்களுடன் புதிய நாடாளுமன்ற அமர்வு நடைபெறவுள்ளதுடன் பொதுச் செயலாளர் தலைமையில் சபையின் முதல் நாள் பணிகள் ஆரம்பமாகும். செங்கோல் வைத்த பின்னர் நாடாளுமன்றம் கூட்டம் நடைபெறும் திகதி மற்றும் நேரத்தை நிர்ணயம் செய்து ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தல் அன்றைய தினம் முதல் பணியாக பொதுச் செயலாளரால் சபையில் சமர்ப்பிக்கப்படும். பின்னர் அரசியலமைப்பின் உறுப்புரை 64(1) மற்றும் நாடாளுமன்ற நிலையியற் கட்டளைகள் 4, 5 மற்றும் 6 விதிகளின்படி சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுவார். சபாநாயகர் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் உறுப்பினர்கள் உத்தியோகபூர்வ பிரமாணம் அல்லது சத்தியப்பிரமாணம் செய்வார்கள். அதனை துணை சபாநாயகர் மற்றும் துணைக்குழு தலைவர் ஆகியோர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நடைமுறையாகும். தேர்தல் வாக்களிப்பு மூலம் 196 உறுப்பினர்களும் தேசிய பட்டியல் மூலம் 29 உறுப்பினர்களுமாக மொத்தம் 225 உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். கடந்த நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய நிலையில் சுசில் பிரேமஜயந்த, anura Priyadarshana Yapa, Nimal Siripala de Silva, Mahinda Amaraweera, Roshan Ranasinghe, Douglas Devananda, DP Herath, Rohana Dissanayake, Sarath Weerasekara, Buddhika Pathirana, Channa Jayasumana, Tissa Kuttiarachchi, Nipuna Ranawaka, M A. Sumanthiran, Mano Ganesan, S M. Chandrasena, Duminda Dissanayake, Asanga Navaratne, Shantha Bandara, Pramitha Bandara Tennakoon, Aravindakumar, Vadivel Suresh, Saseendra Rajapaksa, Ramesh Pathirana, Manusha Nanayakkara, Kanchana Wijesekera, Selvarasa Gajendran, Harin Fernando, Ranjith Siyambalapitiya, Pavithra Wanniarachchi, Ranjan Ramanayake, Dilum Amunugama, Udaya Gammanpila, Nimal Lanza, Prasanna Ranaweera, Ajith Rajapaksa, Arundika Fernando, Janaka Wakkumbura, Premalal Jayasekara, Johnston Fernando, Sivanesathurai Chandrakanthan, Angajan Ramanathan உட்பட பலர் தோல்வி அடைந்து நாடாளுமன்றத்திற்கான தமது ஆசனங்களை இழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே கடந்த காலங்களில் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர்களும் அமைச்சர்களாக பதவி வகித்தவர்களுள் பலரும் இம்முறை தேர்தலில் போட்டியிட்டிருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மலையக அரசியல் வரலாற்றில் முதற் தடவையாக மலையக சமூகத்தைச் சேர்ந்த 2 பெண்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் நுவரெலியா மாவட்ட வேட்பாளரான கலைச்செல்வி 33,346 விருப்பு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அதேபோன்று பதுளை மாவட்டத்திற்காக தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அம்பிகா சாமுவேல் 58,201 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். 1977ஆம் ஆண்டின் முதலாவது மலையக பிரதிநிதித்துவத்தை பெற்ற மலையக சமூகம் கடந்த 47 வருடங்களில் பெற்ற முதலாவது பெண் பிரதிநிதித்துவம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களின் தெரிவு அரசியலில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என மலையக மக்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். பல்வேறு பிரசாரங்களுக்கு மத்தியிலும் தேசிய மக்கள் சக்தியை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அறிவித்துள்ளார். தமது தேர்தல் வெற்றி தொடர்பில் நன்றி தெரிவித்து கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தி மீது தமிழர்கள் வைத்த நம்பிக்கையை பாதுகாத்து அதனை முன்னெடுத்துச் செல்ல எதிர்பார்ப்பதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். மக்களின் நலனுக்காக தமது வெற்றியை பயன்படுத்துவோம் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். பொது தேர்தலில் வட மாகாணத்தில் 5 ஆசனங்களை பெற்று தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக நாமல் ராஜபக்சவை முன்மொழிய தீர்மானித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றம் செல்லவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு வாரத்திற்கு தேர்தலுக்கு பிந்தைய காலம் அமுலில் இருக்கும் என போலீசார் அறிவித்துள்ளனர். இது தொடர்பான விடயங்களை தெளிவுபடுத்திய போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ, தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் நாடு முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். இதன்படி ஒரு வார காலப்பகுதியில் பொது இடங்களில் எவ்விதமான கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணியை நடத்த முடியாது என்பதுடன் முழுமையாக கண்காணிப்பில் ஈடுபடுத்த ஈடுபடுத்தப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரோந்து பயணங்களில் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் புலனாய்வு அதிகாரிகளும் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பிரத்யேகமாக அடையாளம் காணப்பட்ட போலீஸ் பிரிவுகளில் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முந்தைய காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறிய 581 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவித்துள்ளார். எனினும் எந்த பகுதியிலும் வன்முறை எதுவும் பதிவாக இருக்கவில்லை. இதுவரை கைது செய்யப்பட்ட 581 பேரில் 18 வேட்பாளர்கள் உள்ளடங்குவதாகவும் மீதமுள்ளவர்கள் ஆதரவாளர்கள் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சட்டத்தரணி நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள 10வது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வின் போது ஜனாதிபதி anura திசாநாயக்க தமது அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை பிற்பகல் 3 மணிக்கு சமர்ப்பிப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற கூட்டத்தொடரின் ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை பாராளுமன்றத்தில் முன்வைப்பதற்கும் பாராளுமன்றத்தின் ஆரம்ப கூட்டங்களுக்கு தலைமை தாங்குவதற்கும் ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருப்பதாக பாராளுமன்றம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி பாராளுமன்றத்தின் ஒவ்வொரு புதிய கூட்டத்தொடரின் தொடக்கத்திலும் ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைக்கின்றார். இதன்போது ஜனாதிபதி தனது கொள்கை பிரகடனத்தின் ஊடாக தனது அரசாங்கத்தின் பார்வை பற்றிய விரிவான பகுப்பாய்வை பாராளுமன்றத்திற்கும் பொதுமக்களுக்கும் வழங்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட புதிய உறுப்பினர்களை பதிவு செய்யும் நடவடிக்கை நாளை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளது. நாளை முதல் இணையவழி முறைமை ஊடாக புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தம்மை பதிவு செய்து கொள்ள முடியும். சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்கு தேவையான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக எதிர்வரும் 19 மற்றும் 20ஆம் திகதிகளில் நாடாளுமன்றத்தில் 2 தகவல் சாளரங்களை திறப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்ற மரபு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் தொடர்பில் 3 நாள் செயலமர்வு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி 25, 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் இந்த செயலமர்வு நடைபெறவுள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு இன்று வெளியிடப்படவுள்ளது. நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு 21ஆம் தேதி காலை 10 மணிக்கு கூடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நாட்டில் இன்றும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை மற்றும் பனிமூட்டமான நிலை காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று தொடர்பிலும் மின்னல் தாக்கங்கள் தொடர்பிலும் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பாரை பார்த்து திருந்துங்கள் என யாழ்ப்பாணத்தாரை இகழும் பதிவுகள் பல சமூக வலைத்தளங்களில் பதிவிடப்பட்டு வருகின்றன. தமிழருக்கு எப்படி யாழோ அதே போன்று சிங்களவர் பகுதியாக திகழும் மாத்தறையில் ஒரு தமிழ் பெண் 1,48,379 வாக்குகளை பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சி எந்தவொரு சிங்கள வேட்பாளர்களையும் நிறுத்தவில்லை. அதே போன்று தமிழ் வேட்பாளரை மாத்தறையில் தவிர்க்கவும் இல்லை. களங்கள் மாறும் பொழுது அதற்கேற்ப கொள்கைகளும் மாற வேண்டும். அதுவே சிறந்த தலைமைத்துவம். இதனை கருத்தில் கொண்டு இனவாத கருத்துக்களை தவிர்ப்பது இக்காலத்தில் சிறந்தது எனவும், ஒரு அரசாக அவர்கள் புதியவர்கள், பழைய சம்பவங்களால் இந்த அரசு மீது நம்பிக்கை இல்லையெனில் அவர்களுக்கான அவகாசத்தை வழங்கி ஒதுங்கி இருங்கள் எனவும், அவர்கள் பிழைப்பட்டால் கதையுங்கள், இதுவே சிறந்தது எனவும் சமூக வலைத்தளவாசிகள் பல்வேறுபட்ட கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அமைச்சர் விஜித ஹேரத் கம்பஹா மாவட்டத்தில் 7,16,715 வாக்குகளை பெற்று புதிய சாதனை படைத்துள்ளார். இது பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய கொழும்பில் பெற்ற 6,55,289 வாக்குகளை விட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் அதிகபட்ச வாக்குகளாகும். இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புதிய நாடாளுமன்றத்தில் பிரதமர் பதவி யாருக்கு கிடைக்கும் என்பது இதுவரை தெளிவாகவில்லை. இலங்கையின் 10வது நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்ட மருத்துவர் அர்ச்சுனா வெற்றி பெற்றுள்ளார். நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வெற்றி பெற்றுள்ளனர். அத்துடன் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சுயேட்சை குழு 17 சார்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருமாக 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை முதன்மை வேட்பாளர் உள்ளிட்ட 3 வேட்பாளர்கள் கொண்ட தொகுதியில் ஒரு சுயேட்சை குழு முதன்மை பெற்று 24 வருடங்களுக்கு பின் சுயேட்சையாக பாராளுமன்ற உறுப்பினராக மருத்துவர் அர்ச்சுனா செல்லவுள்ளதுடன் அவரது கட்சியில் போட்டியிட்ட கௌசல்யாவும் நாடாளுமன்றம் செல்லவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் பிரபல தமிழ் அரசியல்வாதிகள் இம்முறை படு தோல்வியடைந்து தமது ஆசனங்களை இழந்துள்ளனர். பல தசாப்தங்களாக நாடாளுமன்றத்திற்கு சென்று வந்த முன்னணி அரசியல்வாதிகள் பலர் தமது ஆசனங்களை இழந்துள்ளனர். இதன்படி இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் யாழ் மாவட்டத்தில் தோல்வியடைந்துள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் கொழும்பு மாவட்டத்திலும், புளொட் கட்சியின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் யாழ்ப்பாணத்திலும் தோல்வியடைந்துள்ளார். அத்துடன் 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் அதிகப்படியான வாக்குகளை பெற்ற அங்கஜன் ராமநாதன் இம்முறை தோல்வியடைந்துள்ளார். கடந்த முறை தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் தேர்தலில் தோல்வியடைந்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் தோல்வியடைந்துள்ளார்.
EPDPயின் செயலாளர் நாயகமான முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இம்முறை பொது தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் தோல்வியுற்றதுடன் அவர் முதன் முறையாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவாக தவறியுள்ளார். வன்னி மாவட்டத்தில் கடந்த தடவை EPDP சார்பாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவான குலசிங்கம் திலீபன் இம்முறை தோல்வியடைந்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக கடந்த தடவை நாடாளுமன்றத்திற்கு தெரிவான ராஜாங்க அமைச்சு பதவி வகித்த பிள்ளையான் என அறியப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனும் தோல்வியடைந்துள்ளார். தமிழரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்டு கடந்த முறை நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் மட்டக்களப்பில் போட்டியிட்ட கோவிந்தம் கருணாகரன் தோல்வியடைந்துள்ளார். பதுளை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் கடந்த முறை பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அருணாச்சலம் அரவிந்தகுமார் மற்றும் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் தோல்வியடைந்துள்ளனர். கண்டி மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் கடந்த முறை பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற எம் வேலுக்குமார் இம்முறை கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்துள்ளார். கணவன் மனைவி சண்டையில் தலையிட்ட அயல் வீட்டுக்காரர் ஒருவர் தலையில் பொல்லால் தாக்கப்பட்ட நிலையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் வடக்கு டெல்லியில் வசிக்கும் தீரஜ் என்பவருக்கும் அவரது மனைவிக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக குறித்த நபர் மனைவியை உடல் ரீதியாக துன்புறுத்தியுள்ளார். சம்பவ தினத்தன்று மனைவியுடன் சண்டையிட்டு அவரை தாக்கிய போது அயல் வீட்டுக்காரர் ரன்சிங் என்பவர் அவர்களது சண்டையில் தலையிட்டு திர்ஜித்தை கண்டித்துள்ளார். இதன்போது கோபமுற்ற திரஜ் என்ற நபர் ரன்சிங் தலையில் இரும்பு கம்பியினால் தாக்கி அவரை கொலை செய்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் திரஜ் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்துள்ளதுடன் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.